கவின் மற்றும் கவின் நண்பர் ஒரு பெஞ்சில் அமர்ந்திருக்கிறார்கள். கவின் நண்பர் கோபமாக திரும்பி உட்கார்ந்திருக்கிறார். கவின் கவலையுடன் பார்க்கிறான். நண்பர்களுக்குள் பேசாமல் இருப்பது ஏன் இவ்வளவு கடினம்? இந்த நண்பர்களின் கதையைப் பாருங்கள். கவின் மனதுக்குள், அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம நாம எதுவும் சொல்லக்கூடாது. நல்லா இருப்பாங்க, ஒரு நாள் அவங்களே பேசுவாங்க. கவின் கவலையுடன் கவின் நண்பரை பார்க்கிறான். கவின் நண்பர் மனதுக்குள், பார்த்தியா, இப்போலாம் கண்டுக்கறதே இல்லை. நான் பேசினாத்தான் பேசுவான் போல. நான் பேசலைன்னா அவன் பேசக்கூடாதா? நானும் அவன் பேசினாலும் பேசக்கூடாது. ஏதாச்சும் காரணம் சொல்லிட்டு போயிடணும். கவின் நண்பர் கோபமாகப் பேசிக்கொண்டே எழுந்து நிற்கிறார். கவின் மனதுக்குள், டிஸ்டர்ப் பண்ணா என்ன நினைப்பாங்களோ? பேசாம இருக்காங்கன்னா கோபம் இருக்கும். தப்பு பண்ணியிருந்தா கூற வேண்டும் ஒரு சாரி. கவின் எழுந்து கவின் நண்பரை பார்த்து பேச முயற்சிக்கிறான். கவின் நண்பர் மனதுக்குள், பண்றது பண்ணிட்டு பேசாம இருக்கான்னா எவ்ளோ கொழுப்பு, இருக்கட்டும் பார்த்துக்கலாம். கவின் நண்பர் கோபமாக திரும்பிச் செல்கிறார். கவின் வருத்தத்துடன் பார்க்கிறார். உங்கள் நண்பர்களுடன் இது போன்ற சூழ்நிலையை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த கதையின் தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம்.